ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மரவள்ளி குச்சிக்கு உரம் வைக்க வந்திருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ஏக்கரா உரம் வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி செம்ம வேலை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரெண்டு ஏக்கரா ஃபுல்லாக உரம் வச்சுட்டு மாடு மேய்க்கிறோம். இது எங்கள் மொட்டச்சி மாடு, இது எங்கள் குட்டி பையா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் கொல்லி மரவள்ளி குச்சி. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கரும்பு. உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் விவசாயம் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.